மதுரை மக்களுக்கு ஒரு முக்கியமான நற்செய்தியோட ஒரு வணக்கம். அஹ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய தமிழ்நாடு சுற்றுலாத்துறை இந்த மதுரையில் சித்திரை சுற்றுலா கலை விழா அப்படிங்கிறத மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக நம்மளுடைய திருமலை நாயக்கர் மகாலில் வந்து நடத்தி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏப்ரல் இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும். சரி, இதில் என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பாரம்பரியமான கலைகள் ஒவ்வொரு கலைகளையும் வந்து அங்கே வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து கண்டு கழிக்கணும் அப்படின்னா அவ்வளவு ஒரு மெய் மறந்து அந்த இடத்துல உட்கார்ற மாதிரி அவ்வளவு சிறப்பாக வந்து அந்த கலைகளை வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ பொதுவாகவே மதுரை அப்படின்னா கோவில் நகரம், ஒரு திருவிழா நகரம்னு சொல்லிக்கிட்டுலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஏரியாலையும் ஏதாவது ஒரு திருவிழா நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் இந்த சித்திரை மாதத்தில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு சித்திரை திருவிழா நடந்துக்கிட்டு இருக்குது, இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு வகையில். அப்படி இருக்கிற போது இந்த சுற்றுலாத்துறை வந்து ஒரு மிகப்பெரிய சித்திரை சுற்றுலா கலை விழா அப்படிங்கிறத திருமலை நாயக்கர் மகாலில் நடத்தி வந்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்காக அனுமதி இலவசமாகவும் இருக்குது. தினமும் காலையில் பதினோரு மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் அனுமதி இலவசம். யாருனாலும் எப்போனாலும் உள்ளே போய் அதை பார்த்து கண்டு கழிச்சிட்டு வரலாம். ஸோ நிறையா பேர் வந்து பல்வேறு இடங்கள்லேருந்து மதுரைக்கு இந்த சித்திரை திருவிழாவுக்காக போயிருப்பீங்க. அதோட சேர்த்து இந்த மதுரையுடைய திருமலை நாயக்கர் மகாலையும் போய் இந்த தமிழ்நாடு அரசுடைய சுற்றுலாத்துறையின் சித்திரை சுற்றுலா கலை விழாவை கண்டு கழிச்சு வரணும் அப்படிங்கிறது நம்மளுடைய சேனல் நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோளாகவும் கோரிக்கையாகவும் ஒரு தெரியப்படுத்திக்கிறோம். ஸோ தேவைப்படுறவங்க உள்ளே போய் பார்த்துட்டு கண்டு கழிச்சிட்டு வாங்க. நிறையா நண்பர்கள்லாம் இன்றைக்கெலாம் போயிட்டு வந்து நல்லா இருந்துச்சு, இதை பற்றி நீங்கள் சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்மளும் அதில் போய் கலந்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்குது. ஸோ வந்து இந்த சித்திரை சுற்றுலா கலை விழாவுக்கு நம்மளுடைய சேனல் சார்பாகவும் ஆதரவையும், மேலும் நம்மளும் போய் உள்ளே போய் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டு கழித்து ஒரு வீடியோவும் பதிவு பண்ண இருக்கோம் கூடிய சீக்கிரமாக. ஸோ வந்து நேரடியாக மதுரையில் நம்ம இறங்கி சில விஷயங்களை நம்ம பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மதுரையில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.